சனி கும்பத்திற்கு 40 மார்க்கு தான். சனி எங்க இருந்தாலும் கெடுதல்னோனா இங்கே நல்ல வேலையா இங்கே ரெண்டாம் இடம் 70 மார்க் கொடுப்பேன். குருவின் வீட்டில் இருக்கிறாரு. மூன்றாம் இடம் நீச்சம், ஸ்தான பலத்தை இழக்கிறார், ஒரு 40 மார்க்கு தான். சுபத்துவமாக இருந்தால் கூடுதல் மார்க் கொடுப்பேன். நான்காம் இடம் 70 மார்க்கு, அஞ்சாம் இடம் 1.5, ஆறாம் இடம் கூடவே கூடாத இடம் வராது, ஏழாம் இடம் கூட ஒரு 40 மார்க்கு, எட்டாம் இடம் பரவாயில்லை, ஒன்பதாம் இடம் பரவாயில்லை, 40 மார்க்கு. இதுக்கு மட்டும் 12ஆம் இடத்துக்கு 2.5 மார்க் கொடுப்பேன். இங்கே பார்த்துக்கங்க, சனி லக்னத்தில் இருக்கக்கூடாது, 40 மார்க். இரண்டாம் வீடு குருவின் வீடு 70 மார்க். நீச்சம், ஸ்தான பலத்தை இழப்பது நல்லதுன்றேன், ஆனால் சுபத்துவம் அடையணும், 40 மார்க்கு தான். 70 மார்க். நான்காவது வீடு கேந்திர வீடு. ஐந்தாம் இடம் புதனின் வீடு, நட்பு வீடு, ஆனாலும் 1.5 மார்க். ஏன்னா இது வந்து ஐந்தாம் வீடு, சனிக்கு திரிகோண வீடு, இருக்கக்கூடாது. சந்திரன் இருக்கவே கூடாது, 20 மார்க். சந்திரனின் ஒளித்தன்மையை பொறுத்து கூட்டிக்கிட்டே போவேன். இங்கேயும் இருக்கக்கூடாது, ஆனால் லக்னத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறார், 40 மார்க். 70 மார்க். உச்சம் 70 மார்க். பத்தாம் இடம் 40 மார்க், செவ்வாயோட வீடு. 11ஆம் இடம் 70 மார்க். 12ஆம் வீடு 2.5 மார்க், 85 மார்க்.